நாம் எல்லாரும் ஒரு சோல் அப்படிங்கிறதுல நாம் எல்லாரும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோமா? நாம் இந்த நேரத்தில் இந்த யூனிவர்ஸோட இதில் நம்ம இணைஞ்சிருக்கோன்றதை நம்ம முதல்ல ஃபீல் பண்ணணும். நான் இந்த உலகத்தில் வந்து எப்படி ஏமாற்றப்பட்டேன்? இந்த யூனிவர்ஸுன்றது பார்த்திங்கன்னா நம்ம எல்லார்கிட்டேயுமே ஒரு ஒரு வகையான ஒரு கேமை ப்ளே பண்ணுது. ஒன்று கொடுத்த மாதிரியும் இருக்குது, கொடுக்காத மாதிரியும் இருக்குது. ஆனால் உண்மையிலே நம்ம நம்மளுடைய நாளை நம்மளுடைய இஷ்டத்துலலாம் நம்ம நகர்த்துறதே இல்லை. என்ன அப்படின்னா, நம்ம பையன் அவ்வளோதான் விட்டு போயிடுவான், காசுக்கோ எதுக்கோ போயிடுவான். செல்ஃப் ரியலைசேஷன் பற்றிலாம் அவ்வளோ இது எனக்கு அங்கேருந்தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு.
நமக்கு பத்ரி சார் எப்போவுமே சொல்லுவார், நாம எல்லா மாஸ்டர்ஸ் சொல்றதையும் கேட்கணும், எல்லார் சொல்றதையும் நாம கேட்கணும், அதுல இருக்கிற நமக்கு பிடிச்ச விஷயங்களை நாம எடுத்துக்கணும்னு பத்ரி சார் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி இப்போ நமக்கு அற்புதமான ஞானத்தை கொடுக்கறதுக்காக நமக்கு வரதராஜன் சார் வந்திருக்காங்க. இவர் வந்து சொல்லணும், இவரை பத்தினா வாரா ஸ்கொயர் அப்படின்னு ஒரு அழகான இளையதளத்துல ஒரு சூப்பரான விஷயம் நடத்திட்டு இருக்காரு. நாம அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் சொல்றது எவ்வளவு சூப்பர் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் அவரை மேடைக்கு அழைக்கிறேன், அவரை பாருங்க, அப்ப நான் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு ஆன்மீக சேனல் அப்படின்றத சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும்? யாரோ இருப்பாங்க ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுல உட்காந்துட்டு சொல்லுவாங்க அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க யூத் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. யூத் நினைச்சா எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். இந்த கா இந்த ஏஜ்ல இந்த ஏஜ்ல இந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்களையும் நுண் அறிவு பற்றிய விஷயங்களையும் இவர் அந்த இளையதளத்துல ஆட் பண்ணிட்டு இருக்காரு, அந்த இளையதளத்தை ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவர் இன்னைக்கு நமக்கு எதை பத்தி சொல்ல போறாரு அப்படின்னா, சித்தர்களும் சிறு சிறப்பான புது உலக வாழ்வும் அப்படின்ற தலைப்புல நமக்கு பேச போறாரு வரதராஜன் சார். அவர்கிட்ட இருந்தே அவருடைய விஷயங்கள் இன்னும் பல விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் சோல்ஸ், உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தருணத்தில் இந்த நேரத்தில் இவ்வளோ தூரம் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாம் எல்லாரும் ஒரு சோல் அப்படிங்கிறதுல நாம் எல்லாரும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோமா? அதில் உங்ககிட்ட, ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு உணர்வில் ஒரு சில முயற்சியில் நல்ல இதில் இருக்கீங்க. நம்ம எல்லாருமே இருந்துகிட்ருக்கோம்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம எல்லாரும் சோல்ஸுன்றதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. உணர்னாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்து போவோம். ஸோ இருந்தாலும் இப்போ எப்படி நம்ம இந்த தருணத்தை நம்ம ஃபீல் பண்ணணும் பண்ணி போகணும்னு நான் விருப்பப்படுறேன்னா, நம்ம எல்லாருமே இந்த பூமிக்கு வந்திருக்கோம், கரெக்டுங்களா? அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்போ அது ஒரு புரிதல், அது ஒரு கான்ஷியஸ்னஸை குடி குறிக்குது கொடுக்குது. பட் நம்ம உண்மையிலே நம்ம பிறந் பிறக்கலை. ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து இந்த பூமிக்கு வரோம். எதன் மூலிமா வரோம்? இந்த உடம்பு, ஒரு பேர், ஒரு ஒரு இது கொண்டு நாம் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கோன்றதை நம்ம மறக்கக்கூடாது. ஸோ அதை ஒரு டைம் நாம் இந்த தருணத்தில் வந்து ஞாபகப்படுத்திப்போம். ஸோ அந்த வகையில் நாம் இந்த அடுத்து நான் பேச போகிற இந்த கான்வர்சேஷன் நம்ம கேட்போமே, நான் எனது இந்த நேமு இந்த ஆண் பெண்ணுன்ற இந்த ஒரு இது எல்லாத்தையும் நம்ம பார்க்காம பியூராக ஒரு சோலோட ஒரு கான்ஷியஸ்னஸ்லேருந்து நீங்களும் கேளுங்க. நானும் ஒரு சோல் தான், இந்த பூமிக்கு வந்திருக்கிற ஒரு சோல் தான். இந்த பூமியோட சில விஷயங்களை பற்றி நான் அப்சர்வ் பண்ண அந்த பர்ஸ்பெக்டிவ்லேருந்து உங்களுக்கு நான் வந்து மெயினாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். யாராவது ஒருத்தங்க இந்த எல்லாத்த பற்றி ஒரு ரிவ்யூ கொடுக்குறாங்க, இங்கே மாதிரி இப்படி இந்த எப்படி சொல்லலாம், ஒரு படத்தை பற்றி ரிவ்யூ கொடுக்குறாங்க, புக்கை பற்றி ரிவ்யூ கொடுக்குறாங்க, எல்லாத்த பற்றின ரிவ்யூ நமக்கு போனால் யூடியூப்பில் எல்லா தளத்துலையும் வருது. ஆனால் இந்த பூமியில் இப்போ என்ன மாதிரியான சுச்சுவேஷன் ஓடிட்டுருக்கு, என்ன மாதிரியான இந்த பிரபஞ்சத்தில் காஸ்மாஸில் ஓடிட்டுருக்குன்றதை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஒரு தகவலோ ஒரு ரிவ்யூவோ வருதா? ரொம்ப அதிகமாக ஃப்ரீக்குவெண்ட்டாக கிடைக்கிறது வருதுங்களா? ரொம்ப கம்மியாக தான் இருக்குது வந்தாலும். சரி, ஸோ அப்போ அதை பற்றிலாம் நம்ம பேசணும், அதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். இது வந்து வெறும் உலகியல் தரமான ஒரு கூட்டமோ ஒரு இதுவோ கிடையாது. இங்கே முழுக்க முழுக்க நம்மளுடைய உள்ள உள் சார்ந்த ஒரு உட்பயணத்தை பற்றின ஒரு கூட்டம், ஒரு உன்னதமான ஒரு கூட்டமாக நாம் இந்த நேரத்தில் இந்த யூனிவர்ஸோட இதில் நம்ம இணைஞ்சிருக்கோன்றதை நம்ம முதல்ல ஃபீல் பண்ணணும். இது வெறும் பா சாதாரணமான ஒரு சேர் போட்ட மாதிரியான ஒரு கூட்டம் இல்லை. வந்திருக்கிறவங்க எல்லாருமே நான் அப்படி தான் பார்க்குறேன். சரி, ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பிரபஞ்சம் வந்து எந்த மாதிரியான ஒரு இதில் இயங்குது, பிரபஞ்சத்தை பற்றின ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தை இயக்கிற சில சோல்ஸ், ஹையர் சோல்ஸ், அவங்கள பற்றின சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதே சமயம் இந்த எர்த்தில் என்ன மாதிரியான மிஷன்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? ஆர்வம் இருக்கா இல்லையா? சூப்பர் சூப்பர், இது இருந்தால் எனக்கு போதும். ஸோ இதை வச்சு நான் கொண்டு போவேன். சரி, இது போக நம்ம இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்க போகிறோம். சாகா கல்வியோட சில விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுலேருந்து நம்ம போவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு மெயினான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும். நான் இந்த உலகத்தில் வந்து எப்படி ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிறத பற்றி நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பகிர்ந்த பகிர விரும்புகிறேன். என்னப்பா என்ன மாதிரியா உலகியல்ல ஏதாவது காசு போட்டு ஏமாந்துட்டியா, இல்லை யாராவது உன்னை ஏன் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்களான்னா அந்த மாதிரியான இது கிடையாது இது. ஸோ இது நாம் வந்து எந்த எந்த அளவுக்கு ஒரு அறியாமைன்ற ஒரு விஷயத்துல ஏமாற்றப்பட்டு கொண்டு இருந்தேன் அப்படின்றத ஒரு ஒரு இரு எப்படி சொல்லலாம்னா ஒரு இருபது வருஷம் வச்சுக்கலாமே, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் வச்சுக்கலாமே, அந்த அளவுக்கு நான் ஏமாந்த ஒரு விஷயத்த நான் இங்கே மெயினாக பதிவு பண்ணி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போகணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா நிறைய பேர் இன்னுமே கூட என்னை விட அதிகமாக கூட ஏமாந்துட்டு இருக்கலாம், நிறைய வருஷம் கூட ஏமாந்துட்டு இருக்கலாம். இல்லை ஏமாந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு இதுவாகவும் இருக்கலாம், ஒரு விழிப்பாக கூட இருக்கலாம், இதுலேருந்து ஓ இதை பார்த்து வர்றதுக்குன்ட்டு. ஓகேங்களா? ஸோ அதோட ஒரு இதுலேருந்து நான் வந்து இதை இந்த இதை தொடங்க ஆரம்பிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இந்த யூனிவர்ஸ்லேருந்து தானே நம்ம பேசுகிறோன்னு ஆரம்பித்தோம். ஸோ இந்த யூனிவர்ஸோட விஷயத்துலேருந்து நான் வரேனே. இந்த யூனிவர்ஸுன்றது பார்த்திங்கன்னா நம்ம எல்லார்கிட்டேயுமே ஒரு ஒரு வகையான ஒரு கேமை ப்ளே பண்ணுது. உங்ககிட்ட ஒரு கேம் ப்ளே பண்ணுது, எனக்கிட்ட ஒரு கேம் ப்ளே பண்ணுது, அவர்கிட்ட ஒரு கேம் ப்ளே பண்ணுது, எல்லார்கிட்டையுமே ஒரு ஒரு வகையான ஒரு விளையாட்டு. அதுதான் இந்த பிரபஞ்சம்.
ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த பிரபஞ்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பார்க்குறப்போ ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அது என்ன மாதிரியான விளையாட்டு, எந்த மாதிரியான கேம் ப்ளே பண்ணுதுங்கிறத நாம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சவங்க ஓகே, இது வரைக்கும் தெரியலன்னா அது எந்த மாதிரியான ஒரு கேமு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சில சமயம் இந்த யூனிவர்ஸை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த யூனிவர்ஸ்லேருந்து தான் நல்லா டெப்த்தாக புரிஞ்சுக்கிட்டா அடுத்து நான் சொல்ல வர நல்லா பிடிக்கும். இந்த யூனிவர்ஸை பாருங்களேன், ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கம்பேஷனாக இருக்குது, ரொம்ப கருணை உள்ளதாக இருக்குது, அன்பானதாக இருக்குது. ஆனால் அதே சமயம் இந்த யூனிவர்ஸில் சில சமயம் ரொம்ப க்ரூஷியலாகவும் இருக்குது, க்ரூஷியலான விஷயமாகவும் இருக்குது. ஏண்டாப்பா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலருக்கு இந்த வாழ்க்கை இந்த பூமியில் இருந்துட்டு இருக்கு. ஒரு உலகியல்ல இந்த இந்த காசு கட்ட முடியல, எப்படா இந்த மாசத்தை நவுத்த போகிறோம், என்னடா இது நடக்க போகுது, நமக்கு இந்த இந்த வியாதி வந்துச்சு அந்த வியாதி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இதுவும் இருக்குது. அதே சமயம் இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலர் ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஹையர் லெவலான, எப்படி சொல்லலாம், ரொம்ப ரிச்சான ஒரு இதுவும் இங்கேயே தான் இருக்கு. இன்னொருத்தருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த இன்பத்தெல்லாம் ஏன் அனுபவிச்சா என்ன தப்பு? ஸோ ஒரு எப்படி சினிமா பாட்டுல மாதிரி சொல்லலாம், பட்டால் என்ன கெட்டா விடும் அப்படின்னு பாட்டு பாடிட்டு என்ஜாய் பண்றவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க, மாயையை போய் என்ஜாய் பண்றவங்களும். ஸோ இந்த மாதிரியான ஒரு டை டைப்பாக இந்த காஸ்மாஸ், இந்த யூனிவர்ஸ்ன்றது இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் இங்கே ஃப்ரீவில், தற்சுதந்திரம், சுதந்திரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்றத நம்ம தெரியுது, உணர்றோம். ஆனால் ஒரு சில விஷயத்துல பார்த்தா நம்ம நினைச்ச எல்லாத்தையும் செய்ய முடியுதா, பெற முடியுதா, பார்க்க முடியுதா இந்த பிரபஞ்சத்துல? இல்லை. ஸோ அப்போ இங்கே நமக்கு சுதந்திரம்ன்றது கொடுத்த மாதிரியும் இருக்கு, அதே சமயம் கொடுக்காத மாதிரியும் இருக்கு. இப்போ நான் இங்கேருந்து வானத்துக்கு அப்பால இருக்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஆனால் அதை பார்க்கறதுக்கான சுதந்திரமும் கெப்பாசிட்டி எனக்கு இருக்கா? நம்ம எல்லாருக்கும் இல்லை. ஆனால் பார்க்க முடியுது, இங்கேருந்து என்னால் பார்க்க முடியுது, ஆனால் அதுக்கு அப்பால இருக்கிறத பார்க்க முடியல. அப்போ நமக்கு ஒன்று கொடுத்த மாதிரியும் இருக்கு, கொடுக்காத மாதிரியும் இருக்கு. புரியுதுங்களா? இதே சமயம் இங்கே இருக்கிற பொருள் உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு உடைமைகள், ஒரு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே நிரந்தரமானதானா அதுவும் நிரந்தரமானது கிடையாது. இந்த உடம்புனே கூட வச்சுப்போமே, நிரந்தரமானதானா இதுவும், ஆனால் நமக்கு தான் கொடுக்கப்பட்டது, நம்மளுடைய சொத்து தான். ஆனால் அது நிரந்தரமானதானா அது கிடையாது. அப்போ கொடுக்குறாங்க, ஆனால் அதுவும் முழுமையாக கொடுக்கறது இல்லை. அப்போது எப்படி சொல்றதுன்னா, ஈயம் பூசின மாதிரியும் இருக்குது, பூசாத மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் நம்மளுடைய இந்த பிரபஞ்சத்தோட இதுவே நகர்ந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கிறப்போ இதில் இன்னொரு மெயினான ஒரு விஷயம், இதை பற்றி என்ன சொல்லணும்னா, இங்கே நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய இஷ்டத்தில் படி தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், நம்ம நாளை நம்ம நாளை நம்ம நகர்த்திட்டு இருக்கோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே நம்ம நம்மளுடைய நாளை நம்மளுடைய இஷ்டத்துலலாம் நம்ம நகர்த்துறதே இல்லை. இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பார்க்கணும், எதை கேட்கணும், அது எவ்வளோ நேரம் கேட்கணும், எவ்வளோ நேரம் சுவைக்கணும், எவ்வளோ நேரம் நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவில் வரையறுக்கப்பட்டது தான். நமக்கு எத் யாரையுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு தொடர்ச்சியாக ஒரு இன்பத்துலேயும் சரி ஒரு துன்பத்துலையும் சரி இருக்க வைக்கிறதே இல்லை இந்த யூனிவர்ஸ். எல்லாரையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்படி அப்படியே நகர்த்திட்டு போகுது. ஒன்று நகரு, இல்லை நகர்த்தப்படுவாய். அந்த அந்த ஒரு மெக்கானிசத்தில் தான் இந்த யூனிவர்ஸ்ன்றது போயிட்டுருக்கு. அதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட சொல்கிறேன், இந்த ஒரு தருணத்தில் சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் கொடுக்குறாங்க, இப்படி ஒரு தியானம் இது இருக்குது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மக்கள், ஒரு சாதாரண மக்கள் கிட்ட போய் நான் கொடுத்தாலோ இல்லை அதை பார்த்து வாங்கி புரிஞ்சு அதை தெளிஞ்சு அதை அப்ளை பண்ணுற அளவுக்கு கூட அவனுக்கு நேரம் இல்லை இங்கே. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கவுங்களுக்கு காலமும் நேரமும் ஏதோ ஒரு விஷயத்துல அவங்கள கமிட் பண்ணி கொண்டு போய் நகர்த்திக்கிட்டு போயிட்டே இருக்கு. உன்னை பார்க்கறதுக்குள்ளேயே ஒரு கால் வருது, அவன் போகிறான், அதோட போயிடறான், அவன் வாங்கின டெம்ப்ளேட்டை கூட அவன் விட்டு போயிடுவான். ஸோ அப்போது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஸோ இதில் ஒரு இதில் இதுதான் ரியாலிட்டி. இங்கே யாராலையுமே எல்லாத்தையுமே நினச்ச பொழுது எல்லாத்தையுமே பண்ணிட முடியாது. இப்போ ஒரு தியானம், ஒரு இது இல்லை, ஒரு மனசை அமைதிப்படுத்தி பார்க்கணுன்னா கூட அது சாதாரண விஷயம் கிடையாது. மனசை ஒரு செகண்ட் நிறுத்தி ப நம்மள நாமளே யார் என்னன்னு கேட்கணுன்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் ஜஸ்ட்டு கேட்கறதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாகான்கள் மாதிரி நம்ம போய் முக்தி அடைஞ்சு ஏதோ ஒன்றத்தை பார்த்துட்டு வர்றதை பற்றிலாம் நான் இப்போ எதுவும் பேசலை. நம்மளை நாமளே மனசை ஒரு செகண்ட் இருத்தி என்ன ஏது அப்படின்னு இப்படி சுற்றி பார்க்கறதுக்கே விடுறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த மாயை, இந்த பிரபஞ்சம் வந்து இயங்கிட்டு இருக்கு. இதுதான் ரியாலிட்டி. ஆனால் நமக்கு அது தெரியாது. ரொம்ப ஒரு நம்மளை பார்த்தா அப்படி தெரியலல்ல, வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. அடுத்த ஒரு படம், அடுத்த ஒரு சாப்பாடு, அடுத்து ஒரு ஜாலி என்ஜாய்மெண்ட், அடுத்து ஒரு ஒர்க்கு, அப்படியே ஒரு ஸ்மூத்தாக தான் போவோம். ஆனால் அந்த ஸ்மூத்னஸ்க்குள்ளே உள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஒரு மறைப்பு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வகையில் நான் உங்களை பார்க்குறப்போ இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மனசை நிறுத்தி நம்ம யார் என்னன்னு மூச்சை கவனித்து பார்த்துருக்கிற அளவுக்கு இருக்கீங்கனாலே நீங்களே ஒரு பெரிய விஷயமா தான் நான் உங்களை பார்க்குறேன். அதனால உங்களை நான் இவ்வளோ தூரம் மதித்து இவ்வளோ இதுவாக வந்திருக்கேன், இத்தனை சோல்ஸ் வந்திருக்குன்ட்டு. ஏன்னா இதுவே நிறைய சோல்ஸுங்களால் இங்கே பண்ண முடியறதில்ல. அதான் ரியாலிட்டி. நமக்கு என்ன அவங்க பண்ணக்கூடாதுன்னு விருப்பமா, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம இவங்களாம். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவில் சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு, அவங்களுக்கு அவ்வளோ ஒரு வேறு வேறு விஷயத்தில் இருக்காங்க. சரி, ஓகே. ஸோ அப்போ இந்த இதில் இதுதான் இந்த எர்த்தோட ரியாலிட்டி அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதோட இது என்னென்னா, நாம் இப்போ எந்த நிலையில் இருக்கோம், நாம் மற்றவங்களுக்கு இப்போ எப்படி உதவி அவங்கள இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வைக்க போகிறோன்றதுக்காகவும் இது நம்ம கேட்கறது ரொம்ப அவசியம். அப்போ இதை எல்லாத்தையும் என்னோட ஒரு பர்ஸ்பெக்டிவ், ஒரு ரிவ்யூலேருந்து இப்போ நான் இன்னும் டெப்த்தாக நான் கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் என்னோட லைஃபோட சில விஷயத்தையும் நான் இங்கே பகிர்ந்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எடுத்துக்காட்டோட சொன்னால் உங்களுக்கு இன்னும் புரியுன்றதுக்காக. ஸோ இந்த சோல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு நான் ரொம்ப கீழேருந்து நான் போய் எடுத்துகிட்டு இங்கேருந்து வரப்போகிறதில்ல, நான் ஷார்ட் அண்ட் எதுவாக ஜம்ப் ஆகி தான் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோலுக்கு வந்து இறைவன்னா பிடிக்கும், இறைவன் மேலே ஒரு பக்தி இது எல்லாமே இருக்கும். சிவன்னா ரொம்ப பிடிக்கும். சிவனோட இதில் தான் எப்போவுமே பாக்கெட்டில் தான் காலண்டரில் அது மாதிரி, ஐ மீன் பாக்கெட்டில் ஒரு சின்ன இது வச்சுட்டு தான் பயணிக்கிறது. இந்த மாதிரி தான் ஸ்கூலுக்கு போவார், இந்த மாதிரி தான் இருப்பார். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஒரு டென்த்து ஒரு டென்த் அப்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்துக்கு அப்புறம் ஒரு ஃபோன்லாம் இருந் இருந்தது. ஸோ அப்போது இறைவன் மீது ஒரு பா பாடல் இதெல்லாம் பார்க்குறது அப் அப்போது சின்ன வயசில் கேட்குறது பிடிக்கும். ஒரு டென்த்து இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து ஒரு ஆப்பில் நான் பார்க்குறேன், திருமந்திரம் அப்படின்னு போட்டிருந்தது. சரி, மந்திரம்னு ஏதோ போட்டிருக்கே, மந்திரம்னா ஏதோ உள்ள பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்கும் போல இருக்குது, அதெல்லாம் கற்றுக்கிட்டு நம்ம சொன்னால் நமக்கு ஏதோ ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் என்ன அது மந்திரம்னு போட்டிருக்குன்னு போய் பார்க்குறப்ப தான் சொல்லுது அது திருமந்திரம். திருமந்திரம் போது அது சிவன் போது ஓகே, சிவன்ன்றது நமக்கு பிடிச்சவர் தானே, ஏது என்ன ஏதுன்னு பார்த்து அதை பற்றி நான் படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு புரியலை, ஏன்னா அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு தத்துவ வார்த்தைகள், சித்தர்களோட வார்த்தைகள். ஸோ அதில் சொல்ல வர ஆறு ஆறுனா என்ன, முப்பத்தாறுனா என்னன்றது நமக்கு தெரியல. எனக்கு தெரியாத பட்சத்தில் எங்கள் அம்மா கிட்ட போய் நான் கேட்பேன், அம்மா இது என்னம்மா ஏதோ போட்டிருக்கு, இது பாருமா சொல்லுமான்னு கேட்பேன். அவங்க அவங்க தலையை பிச்சுப்பாங்க, இது என்னடா எனக்கிட்ட வந்து இது கே அவங்களும் ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அவங்க தரப்புல ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் ஓரளவுக்கு மேலே ஒரு நுணுக்கமான வார்த்தைலாம் தேட போனால் அதுக்கு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களையும் நான் போட்டு எல்லாத்தையும் கேட்பேன், டேய் எனக்கு தெரியாத ஆளை ஒரு சாமின்னு அவங்க போயிட்டாங்க. ஸோ இப்படியே லெவல்த்து டுவெல்த்து டுவெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் அந்த மாதிரி டைமில் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் எக்ஸாம் கிட்ட வரும்போது சார் சொல்லிட்டாரு இந்த மாதிரி நான்வெஜ்ஜு இது நானாக நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு சோல் தான் முன்னாடி. ஸோ அப்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, எக்ஸாம் வருதுப்பா, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நான்வெஜ்லாம் எடுத்துக்க வேணாம், உடம்ப கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டா தான் பப்ளிக்கை கொஞ்சம் நல்லா கடக்க முடியுன்றதுக்காக அவர் சொல்லிட்டாருன்னு. நாங்களும் சரி சார் சொல்லிட்டாருன்றதுக்காக நான்வெஜ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு மூணு மாதம் இப்படி எல்லாம் கடந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்க ஆரம்பிக்கவும் இந்த மாதிரி எங்கள் அம்மா கிட்ட இந்த திருமந்திரம் இதெல்லாம் நான் கேட்டுட்டு இது பண்ண பார்க்கணுன்னே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நம்ம பையன் அவ்வளோதான் விட்டு போயிடுவான், காசிக்கோ எதுக்கோ போயிடுவான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலகையில ஒரு அம்மாவுக்கு வர பயம் வந்துருச்சு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நான் அந்த மாதிரி கேட்டகரி கிடையாது, நான் அந்த மாதிரி டைப்புன்றது கிடையாது. பட் இருந்தாலும் வருது. ஸோ இது வந்து ரியாலிட்டி. என்னென்னா, நாம் ஒரு ஒழுக்கத்துலையோ இல்லை ஏதோ ஒரு மாற்றத்துலையோ செய்ய ஆரம்பித்தா நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கே ஒரு பயம் வருது. என்னென்னா, இப்போ நம்ம தியானம் ஏதோ நம்ம பண்ணுறோம் பாருங்க, இதை நம்ம பண்ணாலே நம்ம சுற்றி இருக்கிறவங்க என்ன ஏதோ பண்ணிட்டு இருக்கான், இது என்ன இது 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 எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே, இது என்ன மாதிரி ஆக போகுதுன்னு தெரியலையே இது அப்படின்ற ஒரு ஒரு இது வருது, உண்மையாக வருது. வந்திருக்கிறவங்க கை கை தட்டலாம், கை தூக்கலாம், ஓகேங்களா? அப்போ பாருங்க, நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது இந்த பூமியோட இப்போ இருக்கிற ரியாலிட்டி இதுதான். சரி, ஓகே, இதோட முடிஞ்சுது. இதோட முடிஞ்சு நான் காலேஜ் அந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்படி ஒரு காலேஜ் ஒரு பையனுக்கு ஒரு இதுக்கு போவோமோ அதே மாதிரி தான் போகுச்சு. ஸோ போயிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே போய் நான் மறுபடியும் நான்வெஜ்ஜை குவிட் பண்ண நான்வெஜ்ஜை கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது காலேஜோட அந்த ஒரு மாயையோட தாக்கம் இருக்கும் அல்லவா, அந்த சோலோட இது என்ன பண்ணுறது. ஸோ இந்த ஜீவனை அந்த மாதிரியான ஒரு இது வந்துருச்சு. சரி, ஓகே, அதோட முடிஞ்சிட்டு காலேஜெலாம் முடிச்சுட்டா முடிச்சுட்டு நான் அப்படியே டக்குன்னு வந்துடுறேன். ஸோ காலேஜ் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு எனக்கு ஒன் இயர் ஒரு கேப் வருது. ஸோ அந்த கேப் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இயர் கேப்பில் எடுத்துட்டு நான் அடுத்த இது ஒர்க்குக்கு போகணும். ஸோ அதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன், என்ன மாதிரியான ஒர்க்குக்கு போகலான்ட்டு என்னன்ட்டு. நான் வந்து படித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீடியா, ஸோ அந்த டைப் தான் நான் படித்தேன். ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம், டெய்லி ஒன்று கற்றுக்கலாம், அதாவது ஒரு டுட்டோரியல் ஒரு இது மாதிரி கற்றுக்கலான்னு யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சில ஸ்பீச்சஸ் சில இதெல்லாம் கேட்க ஆரம்பித்தோம். ஸோ அதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கும் போது சரி நம்ம ஒரு நாள் ஏதாவது உருப்படியாக பண்ணலாமே, ஒரு ஒரு நாளையும் நம்ம ஒரு விஷயத்தில் உலகியெல்லாம் ஒன்று கற்றுக்கிறோம், சரி அது தாண்டி ஏதாவது ஒரு ஒரு அருளியலாக ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் சரி ஒரு திருக்குறள் எழுதுவோமே, என்ன தப்பு, ஒரு திருக்குறள் என்ன ஆகிட போகுது, ஒரு ரெண்டு வரி தானே. ஸோ ரெண்டு வரி திருக்குறள் எழுதிட்டு ஒரு நாளை தொடங்கலான்ட்டு தான் நம்ம ஆரம்பிச்சது. சரி அந்த ரெண்டு வரி திருக்குறளை எழுத ஆரம்பித்து ஒரு நாளை தொடங்குறப்போ இன்னொரு ஒரு உள்ளேருந்து ஒரு வாய்ஸில் தான் இதை நம்ம செய்ய ஆரம்பித்தோம். இன்னொரு வாய்ஸ் கேட்குது, சரி நீ ரெண்டு திருக்குறள் எழுதுற, சரி கொஞ்சம் அர்த்தம் புரிஞ்சுட்டு தான் அதை எழுத பார்த்து, சரி ரெண்டு சரி அர்த்தம் தானே புரிஞ்சுட்டு எழுதலாம். ஏன்னா நம்ம முன்னாடிலாம் திருக்குறள்லாம் அந்த மாதிரிலாம் படிக்க மாட்டோம்ல, சும்மா ஜஸ்ட்டு அது வந்து ஒரு சப்ஜெக்டிவாக தானே நம்ம பார்க்குறோம். சரி ஒரு அர்த்தம் புரிஞ்சு படிக்கலாம் அப்படின்னு பார்த்து பிரிக்கும் போது தான் அதில் கொஞ்சம் அந்த குறளோட அந்த டெப்த் ஆஃப் மீனிங் நிறைய புரிய ஆரம்பிச்சுது. ஓ இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா, அன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சுது திருக்குறள்ன்றது ஜஸ்ட் not ஒரு இது மாதிரியான ஒரு பாடம் சம்மந்த மாதிரியோ இல்லை ஒரு மார்க்குக்கான ஒரு நூல் கிடையாது. அதுக்குள்ளே சில யோக ரகசியங்கள், சில யோகம் சார்ந்த சில தத்துவ நுட்பங்கள்லாம் அதில் இருக்குது. அடப்பாவி இது தெரியாமல் போச்சு, இது ஏதோ நம்ம சாதாரணமாக இதுன்னு நினச்சிட்டோமேன்னு எனக்கு தெரிஞ்சு. அன்றைக்கி தான் நான் வல் வள்ளுவரை வந்து ஒரு குருவாக பார்க்க ஆரம்பித்தேன், ஒரு குருவாக மதிக்க ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சுது. ஓ இவர் வந்து நம்ம இப்படி பார்க்கக்கூடாது, அது எனக்கு அது வந்து இந்த சமூகத்தால் நான் ஏமாற்றப்பட்டதில் இது ஒரு மெயினான ஒரு விஷயம். அதுதான் நான் இங்கே சொல்கிறேன், எனக்கு மார்க்காகவே கொடுக்கப்பட்டது அப்படின்ற இதில். ஸோ அப்போது அப்போ பார்த்து புரிஞ்சுட்டு சரி இது ஒரு நல்ல இதுவாக போயிட்டு இருந்துன்னும் போது தான் ரெண்டாவதாக இன்னொரு ஒரு இதில் தான் வந்து என்ன பண்ணுறேன்னா, சரி திருக்குறளே படிக்கும்போது ஒரு திருமந்திரத்தை படிக்கலாமே, நம்ம தான் ஆல்ரெடி பாஸ்ட்டில் நமக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல திருமந்திரத்தை பற்றி. ஸோ அந்த திருமந்திரத்துலேருந்து கொஞ்சம் படிக்கலாம். இன்னொரு ஒரு ரெண்டு வரிலேருந்து ஒரு நாலு வரைக்கும் ஜம்ப் ஆனேன். ஸோ அந்த நாலு வரைக்கும் ஜம்ப் ஆகும், ஏன்னா திருமந்திரம் எல்லாமே நாலு வரியாக தான் இருக்கும். ஸோ ஒரு நாலு வரைக்கும் படிக்கும்போது அதில் வந்து ஒரு ஒரு வேர்டாக நம்ம, ஏன்னா நம்ம வந்து மனப்பாடமாக பண்ணுறது இல்லை, மனப்பாடமாக நம்ம எழுத மாட்டோம். அது எழுதுறதுக்கு நம்ம ஓகே ஃபைன் தான், பட் அதே எழுதிட்டு இருந்தால் நமக்கு ஒன்றும் வெ விளங்காது. அது தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னா உ அதோட உட்கருத்தை புரிஞ்சுக்கணும், அந்த ஆசிரியர் நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ அப்போ ஃப திருமந்திரத்தை படிக்கும்போது எனக்கு இன்னுமே ஒரு இதாச்சு. என்னென்னா அதில் வந்து ஆன்மா பற்றி, கடவுள் பற்றி, அதே சமயம் சித்தர்களோட எத்த எந்தெந்த மாதிரியான தன்மைகள் பற்றி அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரிய வர ஆரம்பிச்சுது. ஸோ அங்கே எனக்கு இன்னொரு ஒரு ஸ்பார்க் அவுட்டாக ஒரு இதுவாக அமைஞ்சுது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அதில் செல்ஃப் ரியலைசேஷன் பற்றிலாம் அவ்வளோ இது எனக்கு அங்கேருந்தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஓ தன்னை அறிதலுன்றது ஒன்று இம்பார்ட்டன்ட் போல இருக்குது, தன்னை அறிதலை தெரியாமல் நம்ம என்ன பண்ணாலுமே இங்கே ஒன்றுமே புரியாது தன்னை, அதில் ஒரு பாடல் வரும், தன்னை அறிந்திட தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் அப்படின்றது ஒன்று வரும். ஸோ தன்னை அறிஞ்சிட, நம்மளை பற்றி நமக்கு தெரிஞ்சிட்டா நமக்கு ஒரு கேடுமே வராதான். இதுனாப்பா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. அப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு வர கஷ்டங்கள், துன்பங்கள், இந்த மாதிரி கேடுகள், இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு எனக்கு அப்போ புரிஞ்சுது. ஓ, நம்மளை அறியாமல் வர்றதுனால விளைவு தான் இந்த துன்பங்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுது. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? எல்லாருமே ஏற்றுக்கிறீங்களா?